வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கார அன்பர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்றால், நேர்மையானவர்கள், எதற்கும் துணிந்தவர்கள், எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தன்னை முன்னிலை நிறுத்தி கொண்டு ஒரு நல்ல பெயரை வாங்கக்கூடிய முதன்மையானவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும், கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதா, இதையெல்லாம் இப்பொழுது பார்ப்போம். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகிறது இந்த மாசி மாதம். எதிரிகளை எல்லாம் முறியடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். தந்திரமாக அவர்கள் செய்த சூழ்ச்சிகளை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமும் இதுதான். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய செல்வாக்கு பல மடங்கு அதிகரிக்கப் போகிறது. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மாதம் முழுவதுமே உள்ளது. கணவன் மனைவி இருவருக்கிடையேயும் அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஒருவருக்கொருவர் ஏதோ ஒரு விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் உண்டு. திருமணம், வளைகாப்பு, பெண்களின் சுப சடங்குகள் போன்ற நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு மாதம் என்று கூட இந்த மாதத்தை சொல்லலாம். இதுவரை குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் என்றும் சொல்லலாம். மாதத்தின் பிற்பகுதியில் உறவினர்களால் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டாலும் கூட அதையெல்லாம் கடந்து வரக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு கிரகங்கள் தரும். புதிய ஆடைகள், ஆபரணங்கள், வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கோ அல்லது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கோ சென்று வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. விருந்து விசேஷங்களால் வீடு களை கட்டும் என்று கூட சொல்லலாம். அதே நேரத்தில் மாதத்தின் பிற்பகுதியில் சகோதர சகோதரிகளால் வெளியில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அவர்களிடம் சொல்லுங்கள், எதற்கும் பொறுமையாக இருக்க வேண்டும், நிதானத்தை கைவிடக்கூடாது. அதே நேரத்தில் கடன் ஏதாவது இருந்தால் அந்த கடன்களில் ஒரு சில பிரச்சனைக்குள்ளான கடன்களை தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் ஏற்படும். பெற்றோர்களின் உடல் நலனில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் என்று கூட சொல்லலாம். ஆன்மீகத்தில் நாட்டமும் பொது வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்ற எண்ணமும் உங்களுக்கு அதிகரிக்கும். பல இடங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு, அதனால் பல வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டீர்கள் என்றால் இந்த மாதம் உங்களுக்கு மறக்க முடியாத மிகப்பெரிய மகிழ்ச்சியை தந்த ஒரு மாதமாக மாறிவிடும். நீங்கள் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உடன் பணிபுரியும் நண்பர்களிடம் அன்புடன் இருங்கள். அவர்கள் தரும் அன்பையும் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருப்பதால் தொட்டது துலங்கப் போகிறது.
தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக தொழிலில் லாபம் என்பதை விட நல்ல பெயர் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். எல்லா விதத்திலும் சலுகைகளை நீங்கள் பிறருக்கு தருவதும் பிறர் தரக்கூடிய சலுகைகளை நீங்கள் பெறுவதும் மிக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் பெண்களாக இருந்து குடும்பத்தை நீங்கள் தான் நிர்வாகம் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு உங்களுடைய உறவினர்களுக்கிடையே மிகப்பெரிய மரியாதை கிடைக்கக்கூடிய மாதம். கணவரின் அன்பு ஆதரவு உங்களுடைய மனதிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளின் அன்பில் திக்குமுக்காடி போவீர்கள். பணி செல்லும் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு புதிய பதவிகளும் புதிய பொறுப்புகளும் காத்திருக்கிறது. உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் என்று இந்த மாதத்தில் பார்த்தோமானால் 7, 9. நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டிய தெய்வம் என்று பார்த்தோம் என்றால் அந்த அழகன் முருகனைத்தான். ஆக சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதம் மிக அற்புதமான மாதம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். மீண்டும் இதேபோல் வேறொரு ராசியின் பலன்களுடன் சந்திக்கிறோம். தொடர்ந்து இது போன்ற பதிவுகளை பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.